என்னையோட மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டுமென்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். நாம் இந்த காணொலியில் பார்க்க இருப்பது கவுண்டம்பாளையம். கவுண்டம்பாளையம் அப்படின்னு ஒரு திரைப்படம். நடிகர் ரஞ்சித் வந்துட்டு இந்த படத்துல நடித்து இயக்கி இருக்கிறார். தமிழ்நாட்டில் பரவலாக நடக்கின்ற சாதி மாற்று காதல் திருமணத்தை பற்றிய ஒரு படம். இந்த திரைப்படத்தை நடிகர் ரஞ்சித் வந்துட்டு மிகவும் நேர்த்தியாக இந்த திரைப்படத்தை உருவாக்கி இருக்கிறார். ஏனென்றால் அந்த முன்னோட்ட காட்சிகளை பார்க்கும் பொழுதே நமக்கு அந்த திரைப்படத்தின் முழு கதை எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது, திரைப்படம் எதை சொல்ல வருகிறது என்பது நமக்கு தெரிந்து விடுகிறது. ஆனால் திரைப்படம் முழுமையாக பார்த்தால் அந்த படத்தில் ரஞ்சித் அவர்கள் வெளிக்கொண்டு வரவிருக்கின்ற உண்மை செய்தி என்ன என்பது மக்களுக்கு புரியும். ஆனால் அந்த படத்தை வெளியிடுவதற்கு முன்பாகவே ஏன் அந்த படத்திற்கு இவ்வளவு பெரிய எதிர்ப்பு தமிழ்நாட்டில் அப்படிங்கிற ஒரு கேள்வி என்னை போன்ற சாமானிய மக்களின் மனதில் எழுந்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் எத்தனையோ திரைப்படங்கள், மக்கள் விரும்பத்தகாத திரைப்படங்கள் எல்லாம் திரையிடப்படுகிறது. அந்த திரைப்படங்கள் எல்லாம் 100 நாட்களை கொண்டாடிய படங்களும் உண்டு. மக்களே விரும்பத்தகாத படங்கள் கூட தமிழ்நாட்டில் 100 நாட்களை கடந்து ஓடிய வரலாறுகள் உண்டு. அந்த படத்தின் பெயரையெல்லாம் நான் சொல்ல விரும்பல. அந்த படம் எதற்காக ஓடிச்சு அப்படின்னா, கவர்ச்சிக்காக ஓடிய படம், கவர்ச்சி காட்சி அமைப்புகளுக்காக ஓடிய படம், குத்தாட்டத்திற்காக ஓடிய படம், இரட்டை அர்த்த வசனங்களுக்காக ஓடிய படங்கள். பிள்ளையை பெற்ற பெற்றோரின் அன்பு, பாசம், அவர்களுடைய எதிர்கால கனவுகள் இதுவெல்லாம் சிதைக்கப்படும் பொழுது அந்த பெற்றோர்களினுடைய மனநிலை எப்படி இருக்கும் என்பதை ஒரு திரைப்படமாக வெளியே கொண்டு வந்தால் அந்த திரைப்படத்தை எடுத்தவர்கள் சாதி வெறியர்களாக பார்க்கப்படுகிறார். இதே போன்று இன்னொரு தரப்பினர் அடுத்தவர்களுடைய பெண்ணை கடத்தி கொண்டு போய் திருமணம் செய்து கொண்ட பிறகு பெற்றோர்கள் பிரித்து கொண்டு வந்து விட்டால் அவர்கள் புரட்சியாளர்களாக சித்தரிக்கப்படுகிறார்கள் திரையிலேயும் நிஜத்திலேயும். ஏன்னா அவர்கள் சமூகம் வேறு, இவர்கள் சமூகம் வேறு. இந்த சமூகம் மாறி திருமணம் செய்து கொள்ளும் பொழுது ஒருவேளை அது பெற்றோர்களுக்கு விருப்பம் இல்லாமல் போக, அந்த பெற்றோர்கள் எனக்கு பிள்ளைதான் அவசியம் என்று அந்த பிள்ளையை பிரித்து கொண்டு சென்று விட்டால் உடனே இவர் புரட்சியாளராக மாறிவிடுகிறார். யாரு? இந்த பெண்ணை கடத்தி கொண்டு போனவர் புரட்சியாளராக மாறிவிடுகிறார்.
ஏன்னா அவர் வந்துட்டு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர், இந்த பெண் வந்துட்டு அவரை விட உயர்ந்த சமூகத்தை சார்ந்தவர். இதுவெல்லாம் நான் சொல்லல, இதை கூறுபவர்களே அவர்கள்தான். இவர் தாழ்த்தப்பட்ட சமூகம், அவர் உயர்ந்த சமூகம் என்று பிரிப்பதே இவர்கள்தான். நான் என்ன சொல்றேன்னா, நாய் நாயோட உறவு கொள்வதுதான் இயற்கை, ஆடு ஆடோடு உறவு கொள்ளுவதுதான் இயற்கை, மாடு மாடோடு உறவு கொள்ளுவதுதான் இயற்கை, சிங்கம் சிங்கத்தோடும் நாய் நாயோடும் நரி நரியோடும் உறவு கொள்ளுவதுதான் இயற்கை. அங்கெல்லாம் நாம் இனம் பார்க்கிறோம். ஆனால் இங்க மனித சமூகம் என்று நாம் பேசுகிறோம், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இந்த மனித சமூகத்தில் எத்தனையோ பிரிவுகள் இருக்கிறது. இன்றோ நேற்றோ அல்ல, இது காலம் காலமாக இருக்கிறது. இந்த பிரிவுகளை நீயோ நானோ உருவாக்கவில்லை, இது தொன்று தொட்டே இருக்கிறது. இதை மாற்றி எழுத வேண்டும் என்றால் யாரு வீட்டு பிள்ளைய நடுத்தெருவில் நிறுத்தி எந்த பெற்றோர்களின் மானத்தை வாங்கி அவர்களின் உயிரை பறித்து நீங்கள் புரட்சி செய்வது? நான் கேட்கிறது இவ்வளவுதான். நீங்க சமூக புரட்சி செய்றீங்க, கலப்பு திருமணம். இப்போ உங்க சமூகத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் மீது உங்களுக்கு காதல் வருவதில்லை. காதல் என்பது தன்னை விட ஒரு படி மேலே இருப்பவர்கள் மீது மட்டுமே வருகிறதே தவிர, நான் பார்த்த வரையில் இதுவரையிலும் தன்னை விட ஒரு படி கீழே இருப்பவர்கள் மீது காதல் வந்து பார்க்கவில்லை. தன்னுடைய சமூகம் உயர்ந்த சமூகம் என்று சொல்லுகிறவர்கள் அவர்களை விட தாழ்ந்த சமூகத்தின் மீது இவர்களுக்கு காதல் வந்ததே இல்லை. ஆனால் யார் இங்கே தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகம் என்றெல்லாம் பிரிக்கப்பட்டிருக்கிறார்களோ இவர்கள் இவர்களை விட உயர்ந்து சமூகத்தில் இருப்பவர்கள் மீது காதல் வருவதைத்தான் இயல்பாக பார்க்கிறோம் இங்கே. இது சமூகம் சார்ந்து மட்டுமல்ல, பொருளாதாரம் சார்ந்தும் இதுதான் நடக்கிறது. வாழ்க்கையிலே பொருளாதார சூழ்நிலையில் நான் இருக்கின்ற நிலைக்கு சமமான நிலையில் இருப்பவர்கள் மீது காதல் வருவது இல்லை. நான் இருப்பதை விட ஒரு படி கீழே இருப்பவர்கள் மீது காதல் வருவது இல்லை. தான் இருப்பதை விட ஒரு படி, இரண்டு படி, மூன்று படி மேலே இருப்பவர்கள் மீது காதல் வருகிறது. ஆனால் அந்த காதல் ஒருதலை பட்சமாக இருக்கலாம், இருவருமே இணங்கிய காதலாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த காதலை கூட பெற்றோர்கள் ஏற்றுக்கொண்டு விரும்பி மனமுடித்து வைத்தால் அந்த காதல் நீடூடி வாழும். அந்த இடத்தில் எந்த பிரச்சனைகளும் இருக்காது. காதல் என்பது யாருக்குமே எதிரானது அல்ல. காதல் என்பது மதம் பார்த்து, இனம் பார்த்து, மொழி பார்த்து, சாதி பார்த்து வருவதில்லை காதல். காதல் இயல்பு, எல்லோருக்கும் யாருக்கு வேண்டுமென்றாலும் எப்பொழுது வேண்டுமென்றாலும் வரலாம். ஆனால் அந்த காதல் பெற்றோர்களுக்கு எதிரானதாக இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு பிள்ளையை பெற்றோர்கள் வளர்ப்பது எப்படி என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். பெற்று பேணி வளர்த்து இன்று இருக்கின்ற காலகட்டத்தில் ஒரு 10ஆம் வகுப்பு வரை படிக்க வைப்பதற்கு அந்த பெற்றோர்கள் படுகின்ற பாடுகள் எவ்வளவுன்னு நீ தந்தையாகிப்பார் அன்னைக்கு தெரியும், இன்னைக்கு தெரியாது. இன்றைக்கு அந்த பெற்றோர்கள் உனக்கு வில்லனாக மட்டும்தான் தெரிவார்கள். அந்த பெற்றோர்களின் பின்புல வழிகள் உங்களுக்கு தெரியாது. நீ நாளைக்கு பெற்றோராகி உனக்கு இப்படி ஒரு நிலை வரும்பொழுதுதான் அதை நீ உணருவ. ஆனா இன்றைக்கு அவர்களுடைய உணர்வுகளும் வலிகளும் உனக்கு சாதி வெறியாதான் தெரியும். அந்த உணர்வுகளையும் வலிகளையும் தான் கவுண்டம்பாளையம் படத்துல காட்சி அமைப்புகளாக ரஞ்சித் வைத்திருப்பதாக நாம் அறிகிறோம். அந்த ரஞ்சித் அந்த கவுண்டம்பாளையம் படத்தை எடுத்துட்டு அவரு படுற பாடு இருக்கு பாருங்க, சொல்ல முடியாது. கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செய்து படத்தை எடுத்துட்டு அந்த படத்தை வெளியிட முடியாம அவ்வளவு இன்னல்களை ரஞ்சித் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். என்னுடைய நண்பர் கனகராஜ் ஒரு காணொலியில பேசியிருந்தார். மோகன்ஜிக்கும் இதே நிலை ஏற்பட்டது. அவர் வந்துட்டு திரௌபதி படம் எடுக்கும் போதும் ருத்ரதாண்டவம் படத்தை எடுக்கும் பொழுதும் இதே நிலைமைதான் மோகன்ஜிக்கும் ஏற்பட்டது. ஆனால் மோகன்ஜிக்கு பின்னாடி உண்மையிலேயே அவருடைய சமூகம் வலுவாக நின்றது. அதே போல கவுண்டம்பாளையம் படத்திற்கும் ரஞ்சித்துக்கு பின்னாடி அவருடைய சமூகம் நின்றிருந்தால் ரஞ்சித் வந்துட்டு இன்னும் தன்னம்பிக்கையோடு இந்த சமூகத்தை எதிர்கொண்டு இந்த படத்தை வெளியிட்டு இருப்பார். ஆனால் இப்பொழுது இந்த திரைப்படம் ஜூலை 5ஆம் தேதி வெளியீடு என்று அறிவிப்பு வெளியானது. ஆனால் அந்த அறிவிப்பு கால வரையின்றி ஒத்தி வைப்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார் ரஞ்சித். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த படத்தை திரையிடக்கூடாது என்று திரையரங்கு உரிமையாளர்களுக்கு பல மிரட்டல்களை விடுத்திருக்கிறார்கள். ஆகையால திரையரங்கு உரிமையாளர்களே ரஞ்சித்துக்கு வந்துட்டு கொஞ்சம் தாமதிங்க, இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து இந்த படத்தை நம்ம திடீர்னு வெளியிடலாம், ஏன்னா அப்பதான் வந்துட்டு இந்த சர்ச்சைகள்லாம் கொஞ்சம் அடங்கும், கொஞ்சம் பொறுத்துருங்க அப்படின்னு ரஞ்சித் அவர்களுக்கு திரையரங்கு உரிமையாளர்களே ஒரு தகவலை கொடுத்திருப்பதாக வெளியாகி இருக்கிறது சில செய்திகள். இந்த விஷயத்தை நம்ம மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு இந்த சப்ஜெக்டை நான் கொண்டு வந்தேன் அப்படின்னா, 3 ஆண்டுகளாக ஒரு குறிப்பிட்ட நபரின் கட்டுப்பாட்டுக்குள்ள திரைத்துறை போயிடுச்சு. இன்றைக்கு திரைத்துறை வந்துட்டு சாமானிய மக்கள் வந்துட்டு அவர்கள் எளிதாக எதையும் சாதிச்சிட முடியாது. ஏன்னா ஆட்சி அதிகாரம் அங்க இருக்கு. கே ராஜன் சார் வந்துட்டு நிறைய மேடைகள்ல பகிரங்கமாகவே இந்த உண்மையை பேசியிருக்கார். கே ராஜன் அவர்கள் பகிரங்கமாகவே இந்த உண்மையை, சிறிய பட்ஜெட் படங்களை வெளியிட முடியாமல் அந்த தயாரிப்பாளர்கள் படுகின்ற பாடுகள் வந்துட்டு என் கண்ணுல தண்ணி வருதுன்னு கே ராஜன் சார் வந்துட்டு பல மேடைகள்ல பேசுனதை நான் கேட்டிருக்கேன். இன்றைக்கு இருக்கிற திரைத்துறையில சிறு தயாரிப்பாளர்கள்லாம் வந்து ஒரு திரைப்படத்தை உருவாக்கிட்டு அந்த படத்தை வெளியிட முடியாம அவர்கள் படுகின்ற பாடுகள் அவ்வளவு இருக்கிறது. அதற்கு காரணம் அரசியலும் கூட. இப்பொழுது ரஞ்சித் அவர்களோ மாரி செல்வராஜ் அவர்களோ எடுக்கின்ற திரைப்படங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனைகள் வருகிறதுனா வராது. ஏனென்றால் ஒட்டுமொத்த திரைத்துறையுமே அவர்களை போன்ற நபர்கள் தான் குத்தகைக்கு எடுத்து வைத்திருக்கிறார். சோலை ஆறுமுகம் காடு வெட்டின்னு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணாரு சமீபத்தில். காடு வெட்டி படம் வெளியான நேரத்துல எவ்வளவு நக்கலும் நையாண்டிகளும் பேசினார்கள் ஒரு கூட்டம் என்பதை நம்ம பார்த்தோம். உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னின்னு வடிவேலு வந்துட்டு சினிமாவில் பேசின வசனம் மட்டும் இல்ல, இதுதான் இயல்பான வாழ்க்கையில இங்க நடக்கிறது தமிழ்நாட்டில். அதற்கு மிக முக்கியமான காரணம் தான் இந்த திராவிட மாடல். எங்க போனாலும் சுத்தி எங்க வரணும் பாத்தியா, அரசியலுக்குள்ள வந்துட்டோம். இதற்கு காரணம் தான் இந்த திராவிட மாடல். தமிழ்நாட்டில் மிக முக்கியமான சமூகங்கள், இந்த சமூகங்களுக்குள்ள பிரச்சனைகளை உருவாக்கணும், அந்த பிரச்சனைகளை வைத்து அரசியல் செய்யணும், அந்த அரசியலை வைத்து தான் அதிகாரத்தை பிடிக்கணும். அந்த அதிகாரத்தை பிடித்து வைத்தால் மட்டும்தான் இங்க நம்ம தொடர்ந்து நம்மளுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்ட முடியும். அதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. இந்த ஆதிக்கவாதிகளுக்கு பின்னாடி தான் இந்த கூட்டம் ஒளிஞ்சிருக்கு. இந்த திராவிட மாடலை தூக்கி பிடிக்கின்ற இந்த கூட்டம், மாரி செல்வராஜ், ரஞ்சித் போன்ற போலி புரட்சி போராளிகள் கூட்டம் எல்லாம் இந்த திராவிட மாடலுக்கு பின்னாடி ஒளிந்து கொண்டுதான் தமிழ்நாட்டில் இருக்கின்ற மிக முக்கியமான சமூகங்களுக்கு ஏற்படுகின்ற வழிகள் என்பது வழிகளாக தெரிந்துவிடக்கூடாது மக்களுக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டிருக்கின்ற சமூகங்களுக்கு வழி ஏற்பட்டால் மட்டும் அது தமிழ்நாட்டில் பெரிய வழியாக சித்தரிக்க வேண்டும். அதுதான் நடக்குது தமிழ்நாட்டில். இதுதான் ஆட்சி, இதுதான் அதிகாரம். அதை தான் நான் சொன்னேன், அவனுக்கு வந்தா ரத்தம், அதே ரத்தம் எனக்கு வந்தா அது தக்காளி சட்னி. ஏன்னா அவன் அதிகாரத்துல இருக்கிறவன், அவனுக்கு வந்தா ரத்தம். அதிகாரமற்றவன் எனக்கு வந்தா அது தக்காளி சட்னி, சாதாரணமாக கடந்து போயிடுவான். எனக்கு வலிச்சா அது வலியா தெரியாது அவனுக்கு. அவனுக்கு ஏற்படுற வலியை மட்டுமே வலி அப்படின்னு கத்துறது, கதறது, மக்கள் முன்னாடி போயிட்டு புரட்சி செய்யறது. எனக்கு வலி வந்து ஐயோ அம்மான்னு நான் கத்தனா ஈர துணியை போட்டு மூடிட்டு அது மேலேயே நடந்து போடுறது. இதுதான் தமிழ்நாட்டில் புரட்சி. இன்றைக்கு ரஞ்சித் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் இதுதான். அவர் திரைப்படம் எடுத்தது பிரச்சனை இல்லை, ஆனால் அவர் இருக்கின்ற இடத்திலிருந்து அந்த திரைப்படத்தை எடுத்ததுதான் பிரச்சனை. ப ரஞ்சித் இருக்கின்ற இடத்திலோ மாரி செல்வராஜ் இருக்கின்ற இடத்திலோ இருந்து இப்படி ஒரு படத்தை எடுத்திருந்தா அது பிரச்சனையே இல்லை, ஏன்னா அது ரத்தம். இப்பொழுது அவர் எடுத்திருக்கின்ற படம் வந்துட்டு தக்காளி சட்னி. இதுதான் உண்மை. ஏன்னா இது வலி இல்லை, அது மட்டுமே வலி. இந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் அரசியல் சந்து பொந்து இண்டு இடுக்கு எல்லாம் புகுந்து விளையாடுது. அரசியலில் நீங்கள் அதிகாரம் பெறாத வரைக்கும் எந்த ஒரு துறையிலையும் உங்களால அவ்வளவு எளிதாக சாதித்து விட முடியாது. உங்களால உங்களுடைய வழியை வெளியே கொண்டு வந்து நீங்க மக்கள் மத்தியில வைக்க முடியாது.
இதுதான் காலம் காலமா நடக்கிறது. இதைத்தான் அடக்குமுறை ஒடுக்குமுறை என்று சொல்லுகிறோம். அடக்குமுறை என்பது யாருக்கு எந்த இடத்தில் நடந்தாலும் தவறு தவறுதான், நியாயம் என்று நாம் கூறவே இல்லை. எங்கு நடந்தாலும் அடக்குமுறை என்பதும் ஒடுக்குமுறை என்பதும் ஏற்புடையது அல்ல, அது உடைத்தெறியப்பட வேண்டியது. உங்களுக்கு நடந்தால் மட்டுமே அது அடக்குமுறை, அடுத்தவர்களுக்கு நடந்தால் அது சாதி வெறி என்றால் அதுதான் இங்கு புரட்சியா, அதுதான் இங்கு சமூக நீதியா என்ற கேள்வி எல்லார் மனதிலும் எழுகிறது. உங்கள் மனதில் என்ன எழுகிறது என்பதை நீங்கள் கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.